உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜில் நடந்து வரும் கும்பமேளா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி கங்கை நதியில் புனித நீராடி வழிபாடு நடத்தினார்.
பிரயாக்ராஜ் நகரில் கும்பமேளா நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கிய கும்பமேளா மார்ச் நான்காம் தேதியுடன் முடிவடைய உள்ள நிலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கங்கையில் புனித நீராடி வருகின்றனர். இந்த நிலையில் கும்பமேளா நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி கங்கை நதியில் புனித நீராடினார். பின்னர் கங்கைக்கு ஆரத்தி எடுத்தும் பால் ஊற்றியும் வழிபாடு நடத்தினார். இதன் தொடர்ச்சியாக துப்புரவு தொழிலாளர்களின் சேவையை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாத பூஜை செய்தார். இதனையடுத்து மத்திய நீர்வளம் மற்றும் சுகாதாரத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்றார். இதில் மத்திய அமைச்சர் உமா பாரதி, உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிறப்பாக பணியாற்றிய துப்புரவு ஊழியர்கள், காவலர்கள், படகு ஓட்டுநர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு விருதுகள் வழங்கி பிரதமர் மோடி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய பிரதமர் மோடி, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள் நாடு முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் கழிவறைகள் கட்டும் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பிரயாக்ராஜ் பகுதியைச் சேர்ந்த துப்புரவு பணியாளர்கள் இதற்கு உத்வேகம் அளிப்பதாகவும் தெரிவித்தார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.